இடையே நட்பு ரீதியான பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த சமயத்தில்தான் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பவித்ராவை தொடர்பு கொண்ட அஜித், இன்னைக்கு என்னோட பர்த்டே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க, நீயும் கண்டிப்பா வரணும் என கூறியுள்ளார். அதை நம்பி பவித்ராவும் அவருடன் சென்றிருக்கிறார். அஜித் அவரை ஒரு தனி வீட்டுக்கு அழைத்துச் சென்ற போது அந்த வீட்டில் யாரும் இல்லை. இது குறித்து பவித்ரா கேட்டபோது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க, அது வரைக்கும் இந்த ஜூஸை குடிச்சிட்டு இரு என அஜித் குமார் கூறியிருக்கிறார். அந்த ஜூஸை குடித்த அடுத்த சில நிமிடங்களிலேயே பவித்ரா அந்த இடத்தில் மயங்கி விழுந்துள்ளார். பிறகு கண்விழித்து பார்த்தபோது பவித்ரா உடலில் ஆடைகள் இன்றி நிர்வாண நிலையில் இருந்திருக்கிறார். அப்போதுதான் அஜித்தால் தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பது பவித்ராவுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கண்ணீர் விட்டு கதறிய பவித்ரா, என்னை எதுக்கு இப்படி செஞ்ச என அஜித்திடம் முறையிட்டுள்ளார். அப்போது உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, இதை வெளியே சொன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் என அஜித் மிரட்டியுள்ளார். அதன் பிறகு பவித்ராவுடன் தனிமையில் இருந்ததை வீடியோ எடுத்து வைத்திருந்த